வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, ரைட் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் மக்களே, என்னடா எதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல். ஆமாம் மக்களே, என்ன மீன்னா மத்தி மீன் தான் மக்களே. ஏன்னா கார்த்திகை மாதம் நான் மீன் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் மத்தி மீன். அப்போது முடிஞ்ச அளவு எல்லோரும் நீங்கள் முடிஞ்ச அளவு மத்தி மீன் கிடைக்கிற கம்மியாக கிடைக்கிறப்போ வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாம் மாலை போடுவாங்க கார்த்திகை மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் எல்லாம் மாலை போடுறதுனால ஒன்றும் ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு வாங்கி சாப்பிடுங்க. பாருங்கள், இவர் தான் எங்கள் மாமா பையன். அந்த வழியாக போனால் அப்படி எங்களை பார்த்துட்டு போனால் அப்படி அதான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே நான் உங்களுக்கு கடை பூஜை அப்போ வந்திருந்தேன். அப்படி எங்கள் தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலை பாருங்கள், அதில் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் வந்திருந்தா அப்படி கடைக்கு எங்கள் மாமா பையன். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காரு பாருங்கள். எங்கள் பையனுங்க எல்லாம் சேர் போட்டு உட்காந்துட்டாங்க, பின்னாடி சுற்றி உட்காந்துட்டாங்க. அவர் காவலாக இந்த அண்ணா தான் கொண்டு வந்தார், எக்ஸலில் கொண்டு வந்தார். கிலோ நூறுரூவா மக்களே, ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு கிலோ வாங்கினோம் பாருங்கள்.
மக்களே, இப்போ இன்றைக்கி நான் மீன் வாங்கினோம் பார்த்தீங்க. ஆமாம் மக்களே, மத்தி மீன் தான் வாங்கினோம். ரேட்டு கம்மி. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நூறுரூவா. ரெண்டு கிலோ வாங்கினோம்.
ஏய் போடா, நீ தலை இதெல்லாம் போட்டுருக்க.
ஒரு கிலோ வறுத்தரலாம், மீதி ஒரு கிலோ குழம்பு வச்சு விட்டா முடிஞ்சுது. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் முடிஞ்சுது. ஓகே,
போவாப்பா நீ.
இங்கே கீழே
சிம்பிளாக முடிஞ்சுது இன்றைக்கி சண்டே. பார்த்துக்கங்க, காட்டுறேன் பாருங்கள், மீனை காட்டுறேன் பாருங்கள்.
கீழே ஒரு பேப்பர்.
வேண்டாம் பாப்பா, விடு பாப்பா நீ.
ஆ அடங்கப்பா.
இங்கே பாருங்க, பையன் காட்டுறேன் பாருங்க. நீட்டாக பிச்சு தலையை மட்டும் பிச்சு கொடுத்துட்டாரு. செவுள் மட்டும் செதுக்கணும், அது மட்டும் க்ளீன் பண்ணி தர மாட்டேன்ட்டார். செவுள் மட்டும் மேலே செதுக்கி விட்டு நம்ம மசாலா போட்டு ஊற வச்சிட்டோம்னா பாதி ஊற வச்சு பாதி குழம்பு வச்சிடலாம்.
என்ன பாடு
பசங்களாம் எனக்கு என்னன்னே தெரியலப்பா.
ஓகே, அவ்வளோதான். சிம்பிளான இன்றைக்கி சண்டே முடிஞ்சது, அவ்வளோதான்.
கையில் தொட்டாங்க.
அப்புறம் என்ன மக்களே பண்ணுறது? சும்மா கறி எடுத்தால் ஆயிரம் ஆகும். அப்புறம் கோழி எடுத்தால் அதுக்கு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வேணும். குழம்புக்கு அளவு பார்த்தா மீ ஆயிரம் ரெண்டாயிரம் வேணும். எங்கே போகிறது? சிம்பிளாக இந்த மாதிரி நீங்களும் மீன் வாங்குனீங்களா ஒரு கிலோ வாங்குங்க, நீட்டாக அப்படி சாப்பிடுங்க. அப்படி இந்த இந்த மீன் வாசம் வரும், மத்தி மீன். நீங்கள் ஏதாவது வா துண்டு மீன் இந்த மாதிரி கட்லா வாவல் இந்த மாதிரி எந்த மீனாக வாங்கி நீங்களும் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு முடிஞ்ச அளவு செலவு வேண்டாம். அதிகமாக செலவு பண்ணி இன்றைக்கி செலவு பண்ணிடுவோம், அப்புறம் நாளைக்கு நம்ம காசுலாம் உட்காந்துருக்கணும். ஓகே ஓகே மக்களே, இப்போ நம்ம மசாலா போடும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
தலையை ஆறுது எடுத்தியா?
ஓகே, இங்கே பாருங்க, அது க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க.
பாருங்கள், ரொம்ப சின்ன பொடி மத்தி தான். பாருங்கள், அம்மா அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. மேலே அந்த சேவல் மட்டும் சீவி விட்டுருக்குறாங்க. உள் அந்த உள்ளுக்குள்ளே அந்த குடல், அந்த சதை இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. மேலே இருக்கிற சேவல் மட்டும் அம்மா சீவிட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே மக்களே, இது வந்து நான் மசால் போடும்போது காட்டுறேன். குழம்பு குழம்பு வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்தது மீன் குழம்பு வீடியோ வரும் பாருங்கள். அது வருமா என்னென்னு தெரியல. ஏன்னா அது வந்து எங்கள் ஒய்ஃப் தான் பண்ணுறாங்க குழம்பு. டைம் கிடச்சா போடுறேன், இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கண்டிப்பாக கொ மீன் குழம்பு வீடியோ போடுறேன். இந்த கமெண்டில் சொல்லுங்கள் குழம்பு வீடியோ வேணுமான்னு, போடுறேன். ஓகே, இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் மசால் போடுறது காட்டுறேன். பார்த்தீங்களா மக்களே, எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு நம்ம குழம்பு வைப்பாங்க ஒய்ஃபு, சாப்பிட்லாம். நல்லா மீனை வறுத்து கடிச்சிக்கலாம். ஜம்முன்னு முடிஞ்சுது. ரெண்டு கிலோ வாங்கினோம், நூ இரநூறுவா செலவாச்சு. அரை கிலோ குழம்பு வச்சுருவோம். ஒன்றரை கிலோ வறுத்துட்டு அரை கிலோ குழம்பு வச்சா சிம்பிளாக முடிஞ்சுது. சைடிஷுமாச்சு, சாப்பாடாச்சு, சாப்பிட்டு போட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே மக்களே, ஓகே வாங்க நம்ம வறுவல் போடும்போது காட்டுறேன்.
மக்களே வாங்க, நம்ம மீனுக்கு நம்ம வாங்கின மத்தி மீனுக்கு மசால் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரை கிலோ வந்து குழம்பு போடுறோம், ஒன்றரை கிலோ வந்து நம்ம வறுவலுக்கு போடுறோம். பாருங்கள், சின்ன மீன் தான். கீரல் போட்டிங்கன்னா மசாலா நல்லா உள்ளே இறங்கும். சின்ன மீனுங்கனால லைட்டாக ஒரு கீரல் இந்த மசாலா இறங்குறதுக்காக அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்கிற பாருங்க, சன்னமாக தெரியுதா? இந்த மாதிரி சன்னமாக சும்மா பாருங்க, இப்படி போட்டிங்கன்னா போதும். சும்மா இந்த மசாலா இறங்குறதுக்குதா. பாருங்க மக்களே, இந்த எல்லா மீனையும் நம்ம மா கீறிக்கலாம். மக்களே பாருங்க, நம்ம மஞ்சள்லாம் போட்டு நீட்டாக உப்பு போட்டு கழுவி வச்சாச்சு மீன். பாருங்க, ஓகே பாருங்க எப்படி மசால் போடுறேன்னு பாருங்க. முதல்ல ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு முதல்ல ஒரு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க, அப்போ தான் உப்பு நல்லா பிடிக்கும்.
ஏன்டா பண்ற? ஏன்டா பண்ற? பின்னாடி ஏதாவது ஒன்று ஒன்று விட்டா ஒன்று ஆகும் பாரு.
இந்த மாதிரி மசால் போட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், செமையாக இருக்கும். இப்படி மசால் போ போடுறதுக்கு முன்னாடி முதல்ல உப்பு போட்டு இப்படி நல்லா பரட்டி விட்டிங்கன்னா நல்லா உப்பு பிடிச்சிக்கும். ஏற்கனவே நம்ம பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி கீறி விட்டுருக்குறோம் பாருங்கள்.
இப்படி கீறி விட்ருக்குறோம். கீறி விட்டனால நல்லா அதுலேயும் மசால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உப்பு நல்லா பிடிச்சிக்கும். அந்த அந்த கேப்பில் போய் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா உள்ள வரைக்கும் மசாலா இறங்கிடும். முதல்ல இப்படி நல்லா ஒரு பேட்டு பேட்டினதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டு கழுவிட்டோம். இருந்தாலும் அந்த மசாலு கலருக்காக ஒரு அரை ஸ்பூன், ஓகே, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி மீன் குழம்பு மசாலா தான் இருக்குது. மீன் வறுவல் மசாலா தான் நல்லாயிருக்கும். வறுவல் மசாலா இல்லை, அதனால் மீன் குழம்பு மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு
ஒன்றரை ஸ்பூனுக்கு போட்டிருக்கிறேன்.
நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா
ஏன்னா இது வந்து உங்களுக்கு மஸ் மிளகாத்தூள் போட வேண்டியது, மிளகாத்தூள் போட்டால் காரமாயிரும். அதுக்காக தான் நான் ஒன்றரை ஸ்பூனு ஜேபி மசாலா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆச்சி சில்லி மசால் அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப காரம் வேண்டாம். ஏன்னா குழந்தைங்க வந்து காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் அரை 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 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதுக்கு பதிலாக தான் நான் மீன் மசாலா போட்டிருக்கிறேன். ஓகே மக்களே, இவ்வளோ தான். இன்னொன்று மறந்துட்டேன் மக்களே. அடுத்தது இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா மல்லித்தூள், இதுதான் மெயின். இது வந்து நம்ம ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இதுதான் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். நல்லா மீனுக்கு வந்து மொறுமொறுப்பு கிடைக்கிறதே மல்லித்தூள் தான், அவ்வளோதான். ஓகே, நான் என் குத்து மதிப்பாக போடுறேன். நீங்கள் ஸ்பூன் கணக்காக போட்டிங்கன்னா ஒன்றரை ஸ்பூன். முதல்ல ஒரு ஸ்பூன், ரெண்டாவது ஒரு அரை ஸ்பூன். ஓகே மக்களே, அவ்வளோதான், மீன் மசால் ரெடி.
ஏன்டா பேண்ட் கொடுக்குற?
ஓகே, இதை வந்து நம்ம நம்ம மசாலு வந்து இதில் இந்த மசாலுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி பரட்டிக்கலாம்.
ம்.
எண்ணெய் ஊற்றி மசால் பரட்டினா அருமையாக இருக்கும். பட்டு அப்படி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மீன் மீனுக்கு லைட்டாக ஒரு துளி தண்ணி ஊற்றி, லைட்டாக ஒரு துளி தண்ணி ஊற்றி பரட்டுங்க. நம்ம இந்த மீன் கழுவுன தண்ணியே அதிலே ஒட்டிகிட்டு இருக்கோம் ஏற்கனவே. அதனால் நல்லா மீன் தண்ணியில் நல்லா வடித்ததுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மசாலா நல்லா ஒரு பேட்டு பட்டிங்க. இதை வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றி வடை சட்டியில் ஊற்றி வறுத்தீங்கன்னா, வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் மக்களே. ஒரு சில்லி எப்படி இருக்கும், மீன் சில்லி அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், மசாலா பாருங்கள். சொன்னால் நம்புவீங்களா? இது வந்து காரமும் இருக்காது, காரம் ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, ரொம்ப அதிகமாக இருக்காது, நார்மலாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி. இங்கே பாருங்க, இதை அப்படியே அள்ளிக்கிங்க. அள்ளி ஒரு வடசட்டியில் எண்ணெய் ஊற்றி உள்ளே தூக்கி பொரிச்சு எடுத்தீங்க, போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா அப்படியே அல்வா மாதிரி இருக்கும்.
இளநீ வச்சுட்டியா?
ஓகே மக்களே, இங்கே பாருங்க, சூப்பராக பட்டியாச்சு.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா? இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
இது நம்ம ஊற வைக்கணும்னா பிரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அப்படி இல்லை வெயிலில் ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ வெயிலில் நல்லா காய வச்சிங்கன்னா நல்லா மசாலா வந்து இது இதாகிக்கும்.
கடலக்கரைக்கிட்டியா? போதும்.
ஓகே, இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம்.
வேலை நிறைய இருக்கு.
இந்த பைப்பு தண்ணியா யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்க.
உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிறேன்.
சக்கரை
ஏன்னா உப்பு கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து உள்ளே ஓட்டும்.
வரேன்.
மசாலுக்குள்ளே போய் அந்த மீனுக்குள்ளே போய் இறங்கும். உப்பு லைட்டாக தூக்கலாக இருக்கணும்.
இது கொதிக்கிட்டோம்.
அவ்வளோதான் மக்களே. மறுபடியும் செக் பண்ணிக்கலாம். ம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வறுக்கும் போது
மக்களே வாருங்க, மீன் மசால் போட்டதுக்கப்புறம் வாருங்க, மீன் நல்லா வறுத்துட்ருக்குறோம் பாருங்கள். நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுத்துட்டோம். சூப்பராக இருந்தது மக்களே. எல்லாம் பொடி மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சரியான டேஸ்ட்டு மக்களே, செமையாக இருந்தது. வீடியோ அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறது யாருன்னா என் பையன் தர்சன். அதனால தான் இவ்வளோ கீழே இறக்கி எடுக்கிறான். அவன் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறான். ஓகே பாருங்கள் மக்களே, எல்லாம் வறுத்துட்டுருக்குறாங்க எங்கள் ஒய்ஃபு. வாங்க நம்ம வறுத்ததுக்கு அப்புறம் காட்டுறோம் பாருங்கள். மக்களே பாருங்கள், மீன் வறுவல் ரெடி. பாருங்க, சூப்பராக இருக்குது மக்களே. ரோஸ்ட் மாதிரி நல்லா இருந்துச்சு.
கருவேப்பிலை வாங்கினா
ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கருவேப்பிலை காஞ்சது
இதே மாதிரி மசாலா போட்டு எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இதே மாதிரி மசாலா போட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள்.
காயவே
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வேப்ப.
மறக்காமல் எம்கே ஆல் இன் ஆல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ஒரு நாள் நான் அது ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் M K all in all YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ அதிகமாக வரலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வர முடிச்சு முயற்சி பண்ணுறேன். எல்லாம் கொஞ்சம் வேலையாக இருக்குது, அதனால தான் மக்களே. ஏன்னா ஏற்கனவே எங்கள் சேனல் ரெண்டு சேனல் இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனல் வந்து கீழே கொடுக்குறோம் பாருங்கள், எம்கே ஆலினால் யூடியூப் சேனல் ஒன்று இருக்குதா, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தர்ஷன் சிவானி சேனலுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில பேர்த்துக்கு தெரியாது, சில பேர்த்துக்கு தெரியும். தர்ஷன் சிவானி சேனல்லையும் வீடியோ போடுவோம், அதிகம் பாருங்கள். அடுத்தது எங்கள் ஒய்ஃபோட channel T S R B YouTube channel, அந்த சேனலுக்கு கீழே கொடுக்குறோம் பாருங்கள். அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அந்த சேனல்லையும் சூப்பர் சூப்பர் வீடியோலாம் போடுறாங்க எங்கள் ஒய்ஃப் பாருங்கள். நல்ல நல்ல வீடியோ வந்துட்டு இருக்குது. நாங்கள் எப்படி தொழில் பண்ணுறோம், எங்கே போய் வியாபாரம் பண்ணுறோம், என்ன மாதிரி பண்ணுறோம், நாங்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறோம், எங்கள் தொழில் என்ன தொழில், அது எல்லாமே நாங்கள் என்னென்ன பொருள் எடுக்கிறோம், என்னென்ன பொருள் விலைக்கு வாங்குகிறோம், பழைய பொருளாக விலைக்கு வாங்குறோமா, என்னென்ன பழைய பொருள் விலைக்கு வாங்குறோம்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு ஏ டு ஜட்டு வரைக்கும் வீடியோ போடலான்னு இப்போ போட்டுருக்குறோம் பாருங்கள். பார்த்து எங்களுக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனல் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ண சொல்லிவிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. பாய் மக்களே, பாய் சொல்லு.